அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆவணி மாதம் தேய்பிறை பஞ்சமி எந்த தினத்தன்று வருகின்றது, varahi ammanukku இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். வறுமை நீங்கும். முற்றிலுமாக உங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா அது சரியாக ஆரம்பிக்கும். பண சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே தீரும். இதற்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை மிகவும் முக்கியம். இந்த மருதாணி இலை இருக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ஒருவேளை மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி இலை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளை தீபம் ஏற்றலாம். ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மருதாணி கிடைக்கும் அப்படி இருப்பவர்கள் இந்த தீபத்தை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். படிப்படியாக நம்மளுடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். மருதாணி இலை கொஞ்சமாக நீங்கள் எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ பறித்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மருதாணி தீபம் ஏற்றிட்டு இந்த மருதாணியை நீங்கள் அன்று நைட்டு அரைச்சி கைகளில் வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கேற்ற போல் கொஞ்சமாக பறிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அப்படி கையில் வச்சா ரொம்ப நல்லது. இல்லை அவ்வளோ மருதாணிலாம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மருதாணி இலையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. varahi ammanுடைய படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா அதை அலங்காரம் செய்துக்கோங்க. இப்போ இரண்டுமே இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. 5 முகமும் ஏற்றலாம், ஒரே ஒரு அகல் விளக்கும் நம்ம ஏற்றலாம். 5 அகல் விளக்கும் தனித்தனியாக நம்ம ஏற்றலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு தாம்பூல தட்டில் மருதாணி இலையை முதல்ல பரப்பிக்கிடணும். பரப்பிட்டு அதில் ஒரே ஒரு மஞ்சள் துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் துண்டு இல்லைன்னு அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சமாக மஞ்சள் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இதற்கு இந்த பொருள் மட்டும்தான் நமக்கு தேவை. 1 ரூபாய் நாணயம் இருக்குன்னா 5 நாணயம் நீங்கள் வச்சுக்கலாம், போதும். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சுக்கோங்க. 1 அல்லது 5 நீங்கள் வைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கோ, கிழங்கு வகைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பால் பாயாசம், இந்த மாதிரி உங்களால் என்னென்ன முடியுதோ அதை நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை இருக்குது பார்த்தியா, அதாவது சுண்டல் சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, சுண்டல் கூட நம்ம வைக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா அதற்குரிய நாளன்று தான் நமக்கு பஞ்சமி தினம் வந்திருக்குது. அதாவது பஞ்சமி என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடுவோம். அதாவது இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இரவு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மருதாணி இலையை எடுத்து அரைச்சி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இல்லை நான் அவ்வளோ மருதாணி வைக்கல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பச்சை நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மருதாணி இலையை கொஞ்சமாக அதில் வச்சுட்டு அந்த நாணயத்தை சேர்த்துட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல முடிச்சு போல் கட்டி வச்சுருங்க. நல்ல ஒரு பண வரவு இருக்கும். மருதாணி நல்லா காய்ந்த பிறகு இதை கல்படாத இடத்துல போட்டுடலாம். ஒரு 3 நாட்கள் ஒரு 5 நாள் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் அரைச்சி வைக்கிற அளவுக்கு நீங்கள் மருதாணி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு அந்த 5 ரூபாய் நாணயம் மட்டும் நீ எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். கூட 2-3 மருதாணிகளை மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சுடுங்க. இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் நல்லா வரவு இருக்கும். இது வந்து தொடர்ந்து நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன். வியாழக்கிழமை மருதாணி பறித்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சுவாமிக்கு வழிபாடு செய்யும்போது, அதாவது நீங்கள் பஞ்சமி இல்லாட்டா கூட நமக்கு வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றோம் பார்த்தீங்களா, அதே போல் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். எல்லோரும் நம்ம எதற்காக வழிபாடு செய்வோம்? ஒரு நல்ல ஒரு வருமானமும் இல்லை நல்ல உடல் ஆரோக்கியம் வேண்டும், இதற்காக தான் ஒவ்வொரு வேண்டுதலும் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அதற்காக தான் வழிபாடு செய்வோம். அது நமக்கு அப்படியே நமக்கு கிடைக்கும். அந்த பிரபஞ்சம் நமக்கு சீக்கிரமாக அது நடத்தி வைக்கும். ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னா ஆவணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை தினத்தன்று வருது. செப்டம்பர் மாதம் 11/9/2025 வியாழக்கிழமை தினத்தன்று நமக்கு பஞ்சமி தினம் வருது. திதி நேரம் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை 4:25க்கு மேலே, சாயங்காலம் 4:25க்கு மேலே தான் நமக்கு திதி நேரம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணி வரை நமக்கு வந்து பஞ்சமி திதி இருக்குது. அப்போ நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்து வியாழக்கிழமை மாலை 5:30லேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பஞ்சமி பூஜை செய்து கொள்ளலாம். சரி, ஒருவேளை அப்பா செய்ய முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலை ஒரு 10:30 வரை இல்லை 10 மணி வரையும் நீங்கள் தாராளமாக பஞ்சமி பூஜை வீட்டில் எளிமையான முறையில் செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை மாலை பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி கிடையாது, மதியத்தோடய நமக்கு நிறைவாகுது. அதனால் வியாழக்கிழமை சாயங்காலம் அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பஞ்சமி பூஜை சிறப்பாக பண்ணிக்கோங்க. இப்போ போன பஞ்சமி பதிவில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 2 நாளுமே வழிபாடு செய்யலாம். இப்படி வர்றதுனால இந்த வியாழக்கிழமை இப்படி வர்றதுனால வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. வழிபாடு செய்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. நம்ம எத்தனை நாள் வேண்டுமானாலும் வராகியன்னை வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் வியாழக்கிழமையும் பஞ்சமி பூஜை செய்துட்டு வெள்ளிக்கிழமை காலையிலையும் வராகி அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குமே தவிர நம்ம வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். நம்ம வந்து எப்போ வேண்டுமா தினமும் கூட வராகியன்னை வழிபாடு செய்யலாம். அவங்க சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்குது.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ வந்து புதிதாக பார்ப்பவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பஞ்சமி பூஜை செய்யணும்னா நம்ம படம் வாங்கி வைக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. சிலை வாங்கி வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ படமும் சிலையும் நீங்கள் வாங்கி வைப்பது வாங்கி வைக்காமல் இருப்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதாவது நம்ம கட்டாயமாக எதுவுமே வாங்கணும் அப்படி இல்லை. varahi amman பொறுத்தவரையும் ஜோதி ரூபம்தான். விளக்கு ரூபத்தில் வராகினை வழிபாடு செய்தாலே போதும். வராகியன்னையை வந்து தினமும் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் படமோ சிலையோ வாங்கி வைத்து நீங்கள் முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வாங்கி வைத்துட்டு ஒரு மூலையில் போட்டுட்டு பஞ்சமி தினத்தன்று மட்டும் நீங்கள் வழிபாடு செய்வது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. இப்போ படம் வச்சுருக்கிறீங்க, சிலை வச்சுருக்கீங்கன்னு தினமும் வராகி அன்னைக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மாதத்தில் 2 நாள் தான் பஞ்சமி வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை 2 பஞ்சமி தான் வரும். ஸோ நீங்கள் இந்த 2 பஞ்சமி தான் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னு விளக்கு வைத்து மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம், தவறில்லை. அதில் வந்து இன்னொரு கேள்விகள் முக்கியமாக கேட்டிருந்தீங்க, அதற்கும் பதில் சொல்லிடுறேன். அதாவது நான் வராகியம்மனுடைய படம் வச்சுருக்கேன், ஆனால் மாதம் 2 நாள் மட்டும்தான் நான் வந்து தீபம் ஏற்றி வைத்து வராகினிக்கு வழிபாடு செய்கிறேன், இது ஒன்று தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் எந்த தவறும் இல்லை. பொதுவாக பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய படங்கள் வச்சுருப்போம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தீபம் நம்ம ஏற்றலை. நம்ம வந்து பொதுவாக ஒரு குத்து விளக்கு ஏற்றுவோம், காமாட்சி அம்மன் ஏற்றுவோம், இந்த மாதிரி ஒவ்வொரு தீபம் நம்ம ஏற்றுவோம். நம்ம வந்து இப்போ varahi amman படம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பூஜையில் தினமும் முடிந்த அளவுக்கு விளக்கேற்றி வைத்து ஏதேனும் ஒரு சிம்பிளாக நைவேத்தியம் பண்ணி பொதுவாக நீங்கள் சுவாமி கும்பிட்டா கூட போதும். நீங்கள் குறிப்பிட்டு அந்த சுவாமிக்கு மட்டும் நீங்கள் வழிபாடு செய்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை. நம்ம பூஜையில் varahi amman படம் இருக்கிறாங்க அப்படின்னு பஞ்சமி பூஜை சிறப்பாக பண்ணிக்கிடணும். மற்றதெல்லாம் உங்களுடைய ஆப்ஷன் தான், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. வராகியம்மனுடைய படமும் சிலையும் இருக்குது அப்படின்னு முடிந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து தினமும் வந்து விளக்கேற்றி வைப்பது ரொம்ப நல்லது. நமக்கு அந்த பீரியட்ஸ் வந்துடும் பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள். ஸோ அது ஸ்கிப் பண்ணிக்கலாம், தவறு இல்லை. நம்ம வந்து கட்டாயமாக உள்ள பூஜை அறைக்குலாம் போகக்கூடாது. வீட்டில் மற்றவங்க நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்கன்னா அவங்க பூஜை பண்ணுவாங்க. ஸோ அவங்களால யாரும் இல்லை, குழந்தைங்களாம் சின்ன பசங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த 5 நாள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வரல சந்தோஷமாக ஊருக்கு போயிட்டு வாங்க. சுவாமி எங்கேயும் ஓடி போகிறது கிடையாது. அவங்க வாட்டில் பூஜையில் அவங்க வாட்டில் இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம எங்கேயாவது போகணும் வரணும், நம்ம வீட்டில் சிலை இருக்குது அப்படிலாம் நீங்கள் எதையுமே யோசிக்காதீங்க. அன்றாட வாழ்க்கையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எங்கேயாவது நீங்கள் போகணும், இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன் வரும், நல்லதோ பொல்லதோ எல்லாத்துக்குமே நம்ம போய் கலந்துக்கிற மாதிரி தான் நம்ம இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் போகிறதுனால எந்த தவறும் இல்லை. நீங்கள் வந்து சரியாக நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்தாலே போதும். எல்லா படங்களையும் வீட்டில் வாங்கி வச்சுட்டு நம்ம விளக்கே ஏற்றாமல் இருந்தால் அது சரிப்பட்டு வராது. நமக்கு அது நெகட்டிவாக தான் நமக்கு வந்து மைண்டில் கொடுக்கும். ஏன்னா சுவாமி வந்து நமக்கு நெகட்டிவ் தாட் கொடுக்க மாட்டாங்க.
நம்மளாக மனசுக்குள்ளே வந்து நெகட்டிவாக கற்பனை பண்ணிப்போம். இப்போ தடுக்கி விழுந்தால் கூட நம்ம வீட்டில் வந்து சுவாமி படங்கள் இருக்குது, நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம், அதனால தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதோ அப்படி அந்த மனம் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கும். சுவாமி நமக்கு எந்த தண்டனையும் கொடுக்க போகிறது கிடையாது, எந்த பிரச்சனையும் சுவாமி நமக்கு கொடுக்க போகிறது கிடையாது. நம்மளே நம்மளை தண்டனை ஆக்கிக்கிடுவோம். நம்மளே மனசில் வந்து நெகட்டிவாக உருவாக்க ஆரம்பிச்சுக்கிடுவோம். ஏதாவது பிரச்சனை குடும்பத்தில் வந்து சின்ன பிரச்சனை வந்தால் கூட நமக்கு இதுதான் ரீசன் அப்படிங்கிற மாதிரி நம்மளாக கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே நம்மளாக ஒரு கற்பனையாக ஒரு கதை கட்டுவோம். அது நம்மளாக உருவாக்கிக்கிற கதை. அது வந்து இறைவன் எந்த பக்தர்களையும் வந்து தண்டிக்க போகிறது கிடையாது, எந்த பக்தர்களையும் வந்து கவலைப்படுத்த போகிறதும் கிடையாது. நமக்கு வந்து சின்ன சின்ன சோதனையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லதுக்காக தான் கடவுள் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மைண்ட் எப்போ வருதோ அப்போ நமக்கு எல்லா வாழ்க்கையிலும் நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லா வித சந்தோஷமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த புரிதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் வரும். ஸோ அந்த லேட்டாக வரும்போது நமக்கு நல்ல ஒரு ஞானம் பெற்று நம்ம வர ஆரம்பிச்சிருவோம். அதாவது இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது தெரிய வரும். அதுவரையும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட கடவுள் மேலே பழி போடுறது, கடவுளை வந்து நான் எப்படிலாம் வழிபாடு செய்கிறேன், நீ எனக்கு துணையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம திட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இது பக்தர்களாக நம்ம எல்லாமே செய்கிறதான். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ நம்ம வந்து எதுவுமே ஒன்று நம்ம வீட்டில் வாங்கி வச்சுட்டு நம்ம பராமரிக்கலை அப்படின்னா நமக்குள்ளே தான் நெகட்டிவ் எண்ணங்கள் உருவாக்குமே தவிர கடவுள் வந்து யாரையும் நெகட்டிவான எண்ணத்தை உருவாக்குவதில்லை. நம்ம உருவாக்கிக்கிடுவோம். அதுதான் உண்மை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளாத்த பிரச்சனை இழுத்து வைப்போமே தவிர கடவுள் கொடுக்கறது இல்லை. கடவுள் வந்து நமக்கு எல்லா வித சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பொருளாதார முன்னேற்றத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதான் அற்புதமான தெய்வங்கள் தான் எல்லா தெய்வங்களும். ஸோ அவங்கள வந்து நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செஞ்சால் போதும். ரொம்ப நம்மளை வற்புறுத்திக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நிறைய பேர் இந்த விரதம் இருந்தெல்லாம் வழிபாடு செய்கிறவங்க வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பூஜை மட்டும் செய்தாலே போதும். அதிலே இப்போ விரதம் இருப்பவர்களும் பஞ்சமி திதி எப்படி கணக்கு பண்ணி விரதம் இருக்கணும்னு கேட்டீங்க. அதாவது 2 நாள் திதி அமையும் போது தான் அந்த பிரச்சனை வருது. இப்போ ஒரே நாளில் திதினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் ஸ்டார்ட் பண்ணி மாலை நேரம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுது. இந்த 2 திதி வரும்போது, சாரி 2 நாளுக்கு இந்த திதி அமையும் போது சிறு குழப்பம் உங்களுக்கு ஏற்படுது. அதாவது பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குதோ அதற்கு அந்த நேரத்துலேருந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துலேருந்து நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வியாழக்கிழமை நமக்கு வருதான் 11/9/2025 ஆவணி 26ஆம் தேதி 4:25க்கு நமக்கு திதி நேரம் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் மதிய சாப்பாடு வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் சாப்பிட்டுக்கோங்க வியாழக்கிழமை, மதியம் ஸ்கிப் பண்ணிவிட்டு மாலை நேரம் பூஜை செய்துட்டு நீங்கள் வந்து இரவு நேரம் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு வகையான விரதம். திதி கணக்கு பண்ணி தான் நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து மதியம் சாப்பிட்டுக்கலாம். வியாழக்கிழமை மதியம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் பூஜை பண்ணுவீங்களா? வியாழக்கிழமை சாயங்காலம் பூஜை பண்ணுவீங்க. சாப்பிட முடிந்தால் சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னு சாப்பிட தேவையில்லை. வெள்ளிக்கிழமை மதியம் வரை நீங்கள் விரதம் இருக்கணும். திதி கணக்குக்கு நமக்கு திதி எப்போது ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ இருந்து அந்த திதி முடிகிற வரையும் நம்ம வந்து விரதம் இருக்கணும். அதில் ஏதேனும் ஒரு வேளை ரெண்டு வேளை நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாவது சாப்பிடணும். சாப்பிடாம ரொம்ப பட்டினியாக இருந்தாலும் நமக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து வியாழக்கிழமை நைட்டு கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து பட்டினியாக இருந்துட்டு மதியம் நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஸோ வந்து கட்டாயமாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு விரதம் இருந்து வழக்கம் இருக்குதுன்னு ஒன்று, நீங்கள் வந்து எப்போது பூஜை பண்ணுறீங்களோ அதற்கு மொதல் வேளை வந்து சாப்பிடாமல் இருந்துட்டு மாலை நேரம் பூஜை செய்துட்டு அப்படியே நீங்கள் எதுன்னு சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளையாவது பட்டினியாக இருந்தால் போதும். ரொம்ப நீங்கள் போட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். எளிமையாக வழிபாடு செய்யுங்க. இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னா வராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பவள மல்லிப்பூ உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து செவ்வரளி பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா வியாழக்கிழமை இருக்கிறது இல்லையா? சாமந்தி பூ அல்லது மஞ்சள் செம்பருத்தி பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவப்பு நிற பூக்கள் பயன்படுத்தலாம். மல்லிகைப்பூ, தாமரை பூலாம் பயன்படுத்தலாம். பவளமல்லி கிடைக்கிறவங்க மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து அந்தளவுக்கு ரேரு தான் இது கிடைப்பது. கிடைக்கிறவங்க இந்த பூக்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும் மற்றும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், வராகியின் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.